உலக குளுக்கோமா தினம் அப்படி என்றால் என்ன? மார்ச் மாதம் பனிரெண்டாம் தேதி உலக குளுக்கோமா தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதன் மூலம் குளுக்கோமா குறித்து மக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகிறது. குளுக்கோமா பிரச்சனை என்பது கண் திரவ அழுத்த நோய். கண்ணின் முன்பகுதியில் கூடுதல் திரவம் அழுத்தத்தை அதிகரிப்பதுதான் கண் அழுத்த நோயாகும். உலகம் முழுக்க இருக்கும் அறுபது மில்லியன் மக்கள் இந்த நோய் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். இதில் மூன்றில் ஒருவர் பார்வை இழப்புக்கு பிறகுதான் தாங்கள் பாதிக்கப்பட்டிருப்பதையே உணர்கிறார்கள். இது குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவே ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் பன்னிரெண்டாம் தேதி உலக குளுக்கோமா தினம் கடைபிடிக்கப்படுகிறது. இதை எப்படி தெரிந்து கொள்ளலாம்? உங்கள் பார்வையில் ஏதேனும் மாற்றங்களை கண்டால் அதற்கான காரணங்களை கண்டறிய கண் நிபுணரை அணுகலாம். ஒரு நபர் எதிர்கொள்ளக்கூடிய குளுக்கோமாவின் சில அறிகுறிகள்: கடுமையானதாக இருக்கும் கண்வலி, குமட்டல் அல்லது வாந்தி, கண் சிவந்து காணப்படுதல், பார்வை கோளாறுகள் அல்லது மங்கலான பார்வை. நோயாளி விளக்குகளை சுற்றி வண்ண வளையங்களை காண்பதாக கூறுகின்றனர். இவ்வாறெல்லாம் உங்களுக்கு அறிகுறிகள் தென்பட்டால் கண் நிபுணரை அணுகி அதற்கான உண்மையான காரணத்தை தெரிந்து கொள்ளுங்கள். குளுக்கோமா நோயினால் பாதிக்கப்படுவதிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ளலாம். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.